என்னை பேச சொல்வது ஒரு வியப்பாக இருக்கிறது. நான் அதுக்கு தகுதி பெற்றவனா என்ற சந்தேகமும் இருக்கிறது. இந்த புத்தகத்தை படித்த பொழுது நான் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இருந்த பொழுது படித்த புத்தகங்கள் ஞாபகம் வருகிறது. பதினைஞ்சு வயசுல நான் ஆனால் நன்றாக ரசிக்க தெரியும். இந்த ஒவ்வொரு கட்டுரையும் எனக்கு ஒரு காலேஜில் படிக்கிற போது ஒரு புத்தகம் இருந்தது, Citizens of the World by Citizen of the World by Oliver Goldsmith. கட்டுரைகள் ஒவ்வொரு கட்டுரையும் அது பரீட்சைக்கு படித்த மாதிரி தோன்றவில்லை, அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த கட்டுரைகள். அது மாதிரி படித்த ஒரு இன்ப உணர்வு ஏற்பட்டது. இது சில ரெண்டு மூணு ஐட்டம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். ஆனால் ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் போக வேண்டிய வெளியில் போக வேண்டிய தருணம் வந்து விட்டதால் நிறைய பேசினால் நன்றாக இருக்காது. இதில் நட்புக்கு வேதமில்லை, வெறுப்பு இல்லை, மனம் நெகிழும் அன்பு மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார். வந்த நண்பர் திரு சிராஜுதீன் நீண்டகால நண்பர், தினமும் ஐந்து வேளையும் தொழுகை செய்பவர், திருப்பதி பிரசாதம் கொண்டு வந்து என் இல்லம் வருகிறார். மத நல்லிணக்கம் வேரில் ஊறியிருக்கிறது. முறியும் மரக்கிளைகளும் உதிரும் இலைகளும் வேற்றுமை என்ற காற்றில் தரையிறங்கி மண்ணில் மடிகின்றன. இதில் எவ்வளவு தத்துவம் இருக்கிறது. மத நல்லிணக்கத்துக்கு இதை விட பெட்டர் ஆர்டிக்கல் வேண்டாம். எல்லா மனிதர்களையும் மதிக்க தெரிய வேண்டும். அதை ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருக்கிறார். அசோகமித்திரன் பற்றி அவர் சொல்லும் பொழுது அவருக்கு வயது எழுபதுக்கும் மேல். சில கதைகள் கட்டுரை வடிவில் பழங்கதை சொன்னால் சுவையோ சுவாரஸ்யமோ குறையவில்லை. இப்புத்தகம் பற்றி தனியாக வேறொரு சமயம் எழுதலாம். இந்த புத்தகம் படிக்கும் பொழுதும் சுவையோ சுவாரஸ்யமோ குறையவில்லை. மேண்டலின் ஸ்ரீனிவாஸ் என்னுடைய வெரி க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தவர். அவரை பற்றி எழுதும் பொழுது ரொம்ப மனம் நெகிழ்ந்தது. இந்த மாதிரி ரொம்ப அழகாக எளிய தமிழில் எல்லோருக்கும் புரியும்படியாக அந்த டே டு டே லைஃப் பற்றி அதில் உள்ள தத்துவங்கள், அதில் உள்ள உணர்ச்சிகள் ரொம்ப அழகாக தெரியப்படுத்தியிருக்கிறார். அவருக்கு என்னுடைய பாராட்டுகள்.
ஒரு டாக்டர்னா நம்ம சிந்தனையில் என்னன்னா, ஒரு கிறுக்கில் கிறுக்கி எழுதிய ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன், ஒரு முகத்தில் பார்த்தா ஒரு சீரியஸ்னஸ், அது தவிர சில சமயத்தில் கோபம் வரும், ஏன் திருப்பி திருப்பி கேட்குறீங்க அப்படின்னு. அந்த மாதிரி டாக்டர்கள் இருக்கும் இந்த காலத்தில் ஒரு புன்சிரிப்போட தமிழில் இவ்வளவு ஆர்வம் கொண்ட ஒரு டாக்டரை பார்ப்பது அரிது. அவரை அதற்காகவும் பாராட்டுகிறேன். அவருடைய சகோதரர் என்னுடைய ரொம்ப நாளைய நண்பர் ஜேபின்னு அப்பா ரெண்டு பேரும் பேர் வச்சிருக்கார். அது ஒரு ரொம்ப ஆச்சரியமானது. ஜேபி பிரதர்ஸ் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அவ அப்பா மிஸ்டர் ஜெயராமன் ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம். இந்த காலத்தில் முக்காவாசி குடும்பங்களில் அப்பாவை மறந்து விடுறாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு அமாவாசை, முன்னோர்களை நினைக்கும் நாள், ரொம்ப நல்ல நாளாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவ அம்மாவை பற்றி அவர் செய்யும் தொண்டுகள் பாராட்ட வேண்டியவை. ஜேபி அவருடைய பிரதரை, அவருடைய சகோதரை தெரிந்து கொண்டு நான் பெருமைப்படுகிறேன். இரண்டு பேருமே ஒரு நல்ல மணிகள், அவ அப்பா பெற்ற மணிகள். பெருமைப்பட வேண்டும், சந்தோஷப்பட வேண்டும். அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். படிக்கிற பழக்கம் குறைஞ்சிட்டே வருது இப்போ. இந்த புத்தகம் எல்லோரும் படிக்க வேண்டும். அது மாத்திரம் இல்லை, இந்த யங்கர் ஜெனரேஷனுக்கு தமிழ் படிக்கிறதே அவ்வளவு இது இல்லை, ஆர்வம் இல்லை. அதனால ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இதை படித்து அவர்களுக்கு ஒரு ஒரு மோட்டிவேஷன் செய்யும் புத்தகமாக இதை கருதப்பட வேண்டும். எல்லோரும் வாங்கி படிக்க வேண்டும். நான் அதை ரசித்தேன், நீங்களும் ரசிப்பீர்கள். என்னுடைய வாழ்த்துக்கள்.
வணக்கம். எனக்கு பாஸ்கரை ஒரு வருஷமாக தான் தெரியும். அதனால் என்னால் அவரை பற்றி ரொம்ப பேச முடியாது. ஆனால் இந்த அடிக்கடி அவர் கீழாம்பூர் அப்புறம் தேனார்னு சொன்னார்கள், மனிதாபிமான மனிதாபிமானம் நிறைந்த ஒரு, அதில் சந்தேகமில்லை. என்னுடைய அனுபவத்திலேயே ரெண்டு முறை எனக்கு எனக்கு அவர் சொல்லத்துக்கே எனக்கு கூச்சமாக இருந்தது அவர்கிட்ட. ஆனால் அவரே விட்டு கொடுத்தார். டாக்டர்கள் எழுத்தாளர்களாக ஆகிறதுக்கு அதுக்கு ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. பார்த்தோன்னா ஏஜே கிராமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு டாக்டர். அவர் சாமசட்னா அவரும் ஒரு டாக்டர். எல்லா மூணு மூணு ரொம்ப பெரிய ஒரு டாக்டர் ஒருத்தர் ஆண்டன் ஷெகாவ், அவரும் ஒரு பெரிய டாக்டர். ஆனால் இவங்கெல்லாம் இலக்கியத்தில் உண்மையாகவே மகத்தான சாதனைகள் செஞ்சவங்க. நம்ம தமிழில் பார்த்தா பொதுச பாலகிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார். இங்கே ரொம்ப பேருக்கு தெரியாது பொதுச பாலகிருஷ்ணன் யார். ஆனால் அவர் வந்து தமிழ்லையும் எழுதுவார், ஆங்கிலத்திலையும் எழுதுவார். அண்ட் ரெண்டையும் பரிசுகள் வாங்கியிருக்காரு. பெங்களூரில் இருந்தார், டாக்டரை ப்ராக்டிஸ் பண்ணார். இது என்ன தெரியுமா, இந்த நான் முதல்ல சொன்னது அந்த மருத்துவர்கள்லாம் அவங்க அவங்களுடைய ப்ராக்டிஸை விட்டுட்டாங்க. உண்மையாக எல்லாராலும் மருத்துவராக ஆக முடியாது. ஆனால் மருத்துவர் அந்த மருத்துவர் ஆன அப்புறம் ஆன பிறகு இந்த மருத்துவம் தான் முதல் கடமையாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நான் ஏன்னா மருத்துவர்களுக்கு தான் நிறைய தேவை இருக்குது. இப்போ என்னை பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் நான் மருத்துவர் எவ்வளோ நான் மருத்துவர்களை நம்பியிருக்கேன். இதில் மருத்துவமும் செய்து கொண்டு எழுதவும் எழுதலாம். இது வந்து எழுதக்கூடாதுன்னு கிடையாது. அதனால இந்த ட்ரெடிஷன் இருக்க அது ஒன்றும். அப்புறம் இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்கிறதுல இது யாருமே இது வந்து பெரிய வாசகர்னு வேண்டியது கிடையாது. மிக சாதாரண வாசகர் கூட இதை கிடுகிடுகிடுன்னு வாசிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா இதில் இருக்கிற கட்டுரைகள்லாம் சின்ன சின்ன கட்டுரைகள், ரொம்ப விஸ்தாரமாக எழுதப்பட்ட கட்டுரைகளை விஸ்தாரமாக எழுதினாக்கா முதல்ல ஒரு ரெண்டு பக்கம் படிப்போம், அப்புறம் வச்சுடுவோம், அப்புறம் படிப்போம், அப்புறம் அப்படிலாம் இல்லாதபடி ஒரு மூச்சில் படிச்சிடலாம் இதை. அது ஒரு அவருடைய தனிப்பட்ட சில விஷயங்கள் சொல்கிறார் அவர். அதில் இந்த கேசட் இப்போ எவ்வளோ நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற புது குழந்தைகளுக்கு, அது புதுசாக ஒரு ஏழு எட்டு வயசு பத்து வயசு இருக்கவங்களுக்கு கேசட்னா என்னதுன்னு தெரியாது. ஆனால் ஒரு காலத்தில் இந்த கேசட் அவ்வளவு முக்கியமாக இருந்தது. பார்க்க போனால் சில வீட்டு வைபவங்களுக்கு வரலட்சுமி நோம்பு அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் கேசட்டை போட்டுட்டு வரலட்சுமி நோம்பு செய்யணும். அதெல்லாம் செய்ய முடிஞ்சது. இப்போ அந்த கேசட் இல்லை, அது பதிலாக வேறு ஏதோ டெக்னாலஜி வந்திருக்கு.
சிடி சிடி
அப்புறம் இவர் எனக்கு இந்த செக்கை பற்றி சொல்கிறார். எவ்வளோ பேர் செக்கு பார்த்துருப்பாங்க இங்கே. ஆனால் அந்த செக்கு இருக்க அது ஒரு அபூர்வமான ஒரு கண்டுபிடிப்புன்னு தான் நான் சொல்லணும். வஉசி செக்கு எடுத்தாருன்னு ரொம்ப நாள் அங்கே கவர்மெண்ட் எஸ்டேட்டில் இருந்தது. பட் அது இப்போ என்னென்னமோ மாறி போனதுனால அது எங்கே இருக்குன்னு தெரியல, அந்த செக்கு எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் அந்த செக்கு இருக்க மாடுகள் அந்த செக்கை எடுக்கிறப்போ அது ஒரு மாதிரியான ஒரு ஒரு ஒலி எழுப்பும். அதை அதெல்லாம் நம்ம வார்த்தையில் சொல்லவே முடியாது. அந்த அப்படியே அந்த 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 தானியத்தை நசுக்கிண்டு அப்படி போகும். அது என்ன மரத்தை செய்யணும், அது கொய்யா மரம்னு நினைக்கிறேன். அந்த உலக்க மாதிரி இருக்கிறது கொய்யா மரம். அதை பற்றி செய்கிற அதை பற்றி சொல்லிட்டாரு ஒரு நாள். தென் திடீர்னு இவர் சினிமா பற்றி சொல்றார். சினிமாவில் அவர் இதய கமலம், அது ரொம்ப அவருக்கு மனசில் ஒரு பதிஞ்ச ஒரு திரைப்படம். அந்த படத்தை பிரசாத்னு ஒருத்தர் டைரக்ட் செய்தார். இந்த பிரசாத் இருக்க ரொம்ப ஆச்சரியகரமானது. அவர் வந்து முதல் பேசும் படம், இந்தியாவில் முதல் பேசும் படம் அது ஆலம் ஆறான்னு சொல்கிறாங்க. அந்த ஆலம் ஆறால இந்த மனுஷன் நடிச்சிருக்கான். யார்? இந்த பிரசாத். அவர் பாவம் போச்சு, அவர் நடிச்சிருக்காரு. அவர் அந்த சின்ன பெட் சின்ன பெட்டு தான் இப்படி பண்ணி கடைசியில் தென்னிந்தியாவுக்கு வந்துட்டு ஒரு மகத்தான டைரக்டர் ஆனார். அதாவது இந்த படங்களை ஒரு அமைப்பு கொடுக்கறதுக்கு அதில் ஒரு ரொம்ப திறமை வாய்ந்தவராக இருந்தார். பார்க்கணும்னா பெரிய ரொம்ப நல்ல படங்களை எடுத்துக்கார். இந்த இதய கமலம் அவ்வளோ விசேஷமான படம்னு சொல்ல முடியாது. அது ஏதோ ஒரு ஹிந்தி படம், அந்த ஹிந்தி படத்தை எடுத்து மறுபடியும் எடுத்திருக்காரு. அப்புறம் இந்த அப்பாவின் டைப்ரைட்டர், அப்பா இருக்கார் இப்போ இங்கே. எங்கள் அப்பாவும் டைப்ரைட்டர் தான் அவருக்கு பொழப்பு கொடுத்தது. நிஜமாக நான் சொல்கிறேன், அந்த நாளில் இந்த டைப்ரைட்டர், இந்த ஸ்டெனோகிராஃபி ஸ்டெனோகிராஃபி தான் அது ரெண்டு விஷயங்களை குறித்து அந்த ஸ்டெனோகிராஃபியை வச்சுட்டு அவன் எந்த பிரிவை சேர்ந்தவன்னு சொல்லிடலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்டெனோகிராஃபியில் அவனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிடும். ஆனால் இருந்தாலும் ஸ்டெனோகிராஃபர் தான் இருப்பார் அவர். அவருக்கு ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது. அது ஒரே ஒரு எக்ஸப்ஷன் இருந்ததுன்னா, நான் வளர்ந்த செகந்திராபாத்தில் அந்த சீஃப் இன்ஜினியர் சீஃப் இன்ஜினியர் வந்து அவர் வெள்ளைக்காரர், அதாவது இங்கிலாந்துக்காரர். அந்த இங்கிலாந்துக்காரர் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம் அவர் இங்கிலாந்து போவார். அந்த நாளில் இங்கிலாந்து போகணுன்னாக்க கப்பலில் தான் போயாகணும். அதனால ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும். அந்த ரெண்டு மாதம் யாரை பார்த்துக்கிறது? நான் அந்த ரெண்டு மாதத்துக்கு இந்த ஸ்டெனோகிராஃபர் தான் இன்ஜினியர் இருப்பார். ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய ரயில்வே இல்லை, அது ஒரு மாதிரி உலகம். அதில் என்ன கஷ்டம்னா, அந்த ஸ்டெனோகிராஃபி இருக்க அதுதான் வந்து ஒரு பிழைப்பை கொடுத்தது. சில பேர் ரொம்ப மகத்தான சாதனைகள்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த அனந்தராமகிருஷ்ணன், இந்த சிம்சன் அண்ட் கம்பெனி இருக்க சிம்சன் கம்பெனி அனந்தராமகிருஷ்ணன் அவருடைய ஆரம்பம் ஸ்டெனோகிராஃபி தான். இதெல்லாம் சொல்லிட்டோம். ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் அப்பாவை பற்றி சொல்லிடுறான், அம்மாவை பற்றி ரொம்ப பேச்சு. நானே அம்மாவை பற்றி அதிகமாக எழுதலை. எனக்கும் அது ஒரு அந்த ஒரு சமயத்தில் அது கொஞ்சம் வருத்தமாக இருக்கு. ஏன்னா அம்மா தான் அவ்வளவு கஷ்டப்பட்டு பிரசவித்து தூக்கம் தூங்காமல் குழந்தைய பார்த்து வளர்த்து எல்லாம் செய்யணும். ஆனால் ஒரு எழுத்தாளருக்கு முதல்ல தோணுறது அப்பா தான். இது ஒரு விசித்திரமான விஷயந்தான். இந்த அப்பாவை பற்றி எழுதின எவ்வளோ பேர் முதல்ல அதுதான் ஒரு முக்கியமாக படுது. இவருக்கும் இந்த டைப்ரைட்டர், எங்கிட்டையும் ஒரு கொரோனா ஸ்மித் கொரோனா டைப்ரைட்டர் தான் இருந்தது. ஆயிரக்கணக்கான பக்கங்கள் அடிச்சிருக்கேன் அதில், ஆயிரக்கணக்கான. இது எனக்கு இன்னைக்கு நினைவு நினச்சி பார்க்கும்போது நம்ப முடியல என்னால். ஆயிரக்கணக்கான பக்கங்கள் அதில் அடிச்சு அதுலேருந்து போயிருக்குது.
பாஸ்கர் அவருடைய சகோதரர், அவர் ரெண்டு பேருடைய அப்பா, இதை பார்க்குறப்போ இதுவே ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பும் நிகழ்ச்சியுமா இருக்குது. எனக்கு அவர் ரொம்ப நாளாக தெரியாது. எனக்கு ஒரு ஒரு வருஷமாக, ஒரு ஒரு வருஷம் சில மாதங்கள், ஒரு பதிமூணு பதினாலு மாதங்கள் தான் தெரியும்.
அதையே திரும்பி திரும்பி சொல்கிறதே வந்து இவங்க யாருக்கும் மாதிரி
ஆனால் அந்த மாதங்களில்
ஒரு தடவை சொல்லிட்டாருல்ல, ஒரு வருஷம்.
இவ்வளோ ஒரு அன்போடு நான் வரணும், நான் வந்து இதை வாங்கிக்கணும் அப்படியெல்லாம் அவருக்கு தோன்றிருக்கு.
ஒன்றுமே புரியாது.
அவருடைய அண்ணாவும் வந்து கேட்டார், பாக்ஸ் இந்த அவங்களுடைய ஒரு அன்புக்கு என்னுடைய நான் வந்து அவங்கள வாழ்த்துகிறதுன்னு சொன்னால் அது என்னது, அது ரொம்ப தேய்ஞ்சு போன வார்த்தையாக இருக்காது. நல்லபடியாக அவங்க அவங்களும் வளரணும், சமூகத்துக்கு நிறையா நன்மை செய்யணும். இந்த இன்ஜெக்ஷன் இருக்கு, சில சமயங்களில் இன்ஜெக்ஷன் தான் தர வேண்டியிருக்கு. அதனால் இது ரொம்ப பாமரத்தனமாக கேட்குற மாதிரி இருக்கும். அதனால் சில பேருக்கு இன்ஜெக்ஷன் வேண்டியிருக்கு. இந்த புத்தகம் வரைக்கும் கிடு கிடு கிடுகிடுன்னு வாசிச்சுட்டு போயிடலாம். அதனுடைய ஒரு மகத்தான சிறப்பு அதுதான். இதை எழுதிய பாஸ்கருக்கும் அவருக்கு ஒரு உறுதுணையாக இருந்த அவருடைய சகோதரர், அப்புறம் அவர் அப்பா என்னோட பெரியவர் நினைக்கிறேன். அதனால் இவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த ஆசைகளை தெரிவித்துக் கொண்டு உங்கள்கிட்ட வந்து விடைபெறுகிறேன்.